ரெண்டாவது வந்து இஹ்சான் என்று சொல்லப்படுறதுக்கான காரணம் கற்பொழுக்கம் உள்ள பெண்கள். கற்பொழுக்கம் உள்ள பெண் அப்படின்னு சொன்னால் அந்த பெண் வந்து குடும்பத்துக்கு நம்பிக்கையாகவும் கணவனுக்கு நம்பிக்கையாகவும் ஒழுக்க விஷயத்துல இருக்கிறவர். அதுல இஸ்லாமிய வரைவிலக்கணம் என்றது ஒன்றிருக்குது. அவங்க வந்து வெளியே போற டைம்ல அஜ்னபிகளுக்கு முன்னால இந்த ஆடையோடு இருக்கணும். அவர்கள் வந்து ஆண் பெண் தனிமையில என்ன செய்யக்கூடாது, இருக்கக்கூடாது. ஒரு அந்நிய ஆணோட பேசுறதாக இருந்தால் தேவை ஏற்பட்டால் மட்டும்தான் ஒழுக்கமான ஆடைகளோடு பேசணும். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குது. ஆனால் இஹ்சான் என்றது உலகத்துல ஒரு பொதுவான வார்த்தை. ஒழுக்கம் கற்பு என்றது, ஒழுக்கம் கற்பு என்றது உலகத்துல பொதுவான ஒரு வார்த்தை. எனவே ஒரு பெண்ணிடத்தில் இஸ்லாம் திருமணம் முடிக்கிற நேரத்துல மிகவும் வரவேற்கத்தக்க ஒரு இடத்துல, இங்கே நல்லா அவதானிச்சுக்கணும், மார்க்கப்பற்று வரவேற்கத்தக்க இடத்துல, மிகவும் வரவேற்கத்தக்க இடத்துல இஸ்லாம் வச்சு, அதுக்காக வேண்டி எதையும் நீங்க விட்டு முடிக்கிறீங்கன்னா பெஸ்ட் இடத்துல இஸ்லாம் வச்சு வெற்றி அடைந்து கொண்டு வச்சு. அதே மாதிரி ஒழுக்கம் கற்பொழுக்கம் உள்ள பெண் அப்படி என்றதையும் இஸ்லாம் மிகவும் வரவேற்கத்தக்க இடத்துல வச்சுக்குது. வாஜிப் என்ற இடத்துல வச்சிருக்கு.